Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பாண்டியன் சொல்கிறாரு, அண்ணனுக்கு நம்ம சொல்லி தான் கூட்டிகிட்டு போனோம், அங்கே ஒழுங்காக பேசிட்டு இப்போ ஃபோன் பண்ணையில் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு பாண்டியனும் புலம்ப ஆரம்பிச்சிடுறாரு. இதை கேட்டுக்கிட்டே இருந்த நிலா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு ஒரே முடிவு வந்து கார்த்தியாவை எப்படியாவது சேரன் அண்ணாவோட சேர்த்து வச்சிடணும் அப்படின்ற முடிவுக்கு வர்றாங்க நிலா. அந்த சமயம் நடேசன் உள்ளே வர்றாரு. என்னம்மா பொண்ணு வீட்டிலேருந்து ஏதாவது ஃபோன் வந்துச்சா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், இப்போ தான் ஃபோன் பண்ணிட்டு வச்சாங்க ஜோதி அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொன்னுச்சு அந்த பொண்ணு அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து இது செட் ஆகாதான், சேரன் அண்ணா வந்து வளவளன்னு பேசுகிறாராம், அதனால் பிடிக்கலேன்ட்டு சொல்லிட்டாங்க ஓப்பனா அப்படிங்கிறாங்க. நான் எதிர்பார்த்ததாம்மா, ஏன்னா அன்னைக்கே அவன் ஃபோனில் அப்படித்தாம்மா பேசிக்கிட்டு இருந்தேன். சமையலை பற்றி பேசுகிறேன், காய்கறி வாங்க போகிறத பற்றி பேசுகிறேன், இல்லைன்னா வேலையை பற்றி பேசுகிறேன். இதுக்காக ஒரு பொண்ணு ஃபோனை போட்டு பேசிக்கிட்டு இருக்கு, ஒரு பொம்பளை பிள்ளையே மனசு விட்டு ஃபோன் போட்டு பேசுதுன்னா அதுக்கு என்ன பிடிக்குது என்ன வேணும் அப்படின்னு அவன் கேட்கணும். அதை விட்டுப்புட்டு தேவையில்லாமல் வீட்டில் உள்ள பிரச்சனைகளை பற்றி பேசிக்கிட்டு இருக்கான். எந்த பொண்ணு தான் வந்து அதை கேட்டுட்டு இவனை கல்யாணம் பண்ணிக்கிற நினைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது அப்பயே நடக்க வேண்டிய விஷயம், ஆனால் வந்து லேட்டாக நடந்திருக்கு இவன் விஷயத்தில் அப்படிங்கிறாரு நடேசன். சரி, வேறு வழி இல்லை, எப்படியாவது போய் நம்ம வந்து கார்த்தி அம்மா அப்பாட்ட நேரடியாக பேசுவோம், வீட்டுக்கு யாருக்குமே தெரிய வேணாம் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்து கார்த்தியாவை வந்து கார்த்தியாவை பார்க்க தனியாக போகிறாங்க நிலா. நிலா வீட்டுக்கு போனதும் அவங்க அம்மா அப்பா வெளியே வர்றாங்க. இப்போ எதுக்கு வந்த, இப்போ தானே உன்னைய அசிங்கப்படுத்தி அனுப்புனேன், அதுக்கப்புறமும் நீ ஏன் மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு வர்ற அப்படின்னு கேட்குறாங்க. தயவு செய்து நான் சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க, கேட்டுட்டு நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இன்னும் என்ன கேட்கணும், என எங்களுக்கும் அவனுக்கும் ஆகாதுன்னு போச்சு, திரும்ப திரும்ப வந்து நீ மறுபடியும் இந்த கல்யாண பேச்சை பேசாத, ஒழுங்காக மரியாதையாக போயிரு, இல்லைன்னா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. எங்க அதையும் தான் பண்ணுங்களேன் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. என்ன மிரட்டுறியா, நீ பணக்கார பொண்ணுன்றதுனால நாங்கள் பயந்துருவோமா அப்படிங்கிறாங்க. அதுக்கு சொல்கிறாங்க, நான் வந்து உங்களை பயமுறுத்தவோ உங்கள்கிட்ட வந்து நாகரிகம் இல்லாமல் நடந்துக்கிறவோ நான் இங்கே வரல, கார்த்தியாவையும் சேரனையும் ஒன்று சேர்க்கறதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன். அவங்க ரெண்டு பேர் மனசுலையும் வந்து உயிருக்கு உயிராக வந்து கார்த்தியா மனசில் வந்து சேரனா தான் இருக்காங்க, அதனால் அவங்கள வந்து ஒன்று சேர்த்து வைக்க பாருங்கள், அதை வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு தான் நான் வந்தேன், நான் உங்களோட சண்டை போடலாம் நான் வரல அப்படிங்கிறாங்க நிலா. அதுக்கு கார்த்தி அப்பா வந்து சொல்கிறாரு நிலாட்ட, இங்கே பாருமா, நானும் உன்னை வந்து மதித்து தான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம், உனக்கு இதோட மரியாதை அவ்வளவுதான், இதுக்கு மேலே நீங்கள் நின்று பேசுனேன்னா நாங்கள் எடுக்கிற நடவடிக்கையே வேறு மாதிரி இருக்கும், எங்கள் பொண்ணு வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும், நீ ஒன்றும் வந்து அதில் தலையிட வேணாம் அப்படின்னு அவரும் கோபமாக வந்து கத்துறாரு. ப்ளீஸ் நான் சொல்கிறத கேளுங்க, ரெண்டு பேர்த்துக்கும் மனசுக்கு பிடிக்காத அதை செஞ்சு வச்சு அவங்க உயிரை மாச்சிக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க, நீங்கள் பண்ணுற பிளாக்மெயிலை வந்து உங்கள் பொண்ணு பண்ணுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களால் தாங்க முடியுமா அப்படிங்கிறாங்க. என்ன நீ எடுத்து கொடுத்துட்டு போறியா அவளை அப்படி செய்ய சொல்லி அப்படின்னு கோபமாக பேசுகிறாரு.
என் பொண்ணு ஒன்றும் அந்த முடிவுக்கு போக மாட்டான், நாங்கள் சொல்கிறதத்தான் கேட்பா, நீ வாயை மூடிக்கிட்டு உன் வேலை எதுவோ அதை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி அம்மாவும் சொல்கிறாங்க, இங்கே ஒரு மரியாதையாக பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த இடத்த விட்டு போயிரு, இல்லைன்னா என் வாயில் வண்டி வண்டியாக வரும் பார்த்துக்க அப்படிங்கிறாங்க. என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் நிலா வந்து வெளியே வர்றாங்க. வெளியே வந்துக்கிட்டு இருக்கையில் சரி இப்படியே விடக்கூடாது, நம்ம ஏதாவது ஒரு முடிவை எடுக்கணும், ஏன்னா இவங்ககிட்டையும் பேசி பார்த்தாச்சு, இவங்களும் கேட்குற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது ரெடியாக ஒரு முடிவை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க நிலா.